நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மாதிரி தரிசாக கிடக்கிற பூமியில் காலங்காலமாக தமிழ்நாட்டில் பல இடம் இப்படி தான் கிடக்கு. தரிசாக கிடக்கிற பூமியில் தண்ணியை உண்டாக்க முடியுமா? நீரை உண்டாக்க முடியும்னு இன்னும் உலகத்தில் எந்த விஞ்ஞானியும் சொல்லலை. அது மாதிரி தெரியவும் இல்லை. தண்ணி அழிஞ்சு போகணும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற இவ்வளவு நாகரிகம் வளர்ந்து அறிவியல் வளர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற காலத்தில் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னையே முதல்ல நீரை உருவாக்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்ச ஒரு இனம், வாழ்ந்த ஒரு இனம் இருக்குன்னு இன்றைக்கி பெருமையோடு சொல்லிக்கலான்னா நிச்சயமாக தமிழினம். மருதங்கிற ஒன்றை செயற்கையாக்கி நீரை உருவமாக்குவதற்காக. நீரை உருவமாக்குறதா? ஆமாம், நீர் வந்து காற்றா இருக்குது, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த காற்றா இருக்குது. அதை நீராக உருமாற்றணுன்னா அதை கொண்டு வரணும். பகுதி பொருட்களை சேர்த்து ஒரு கருவியை வடிவமைக்கிற மாதிரி அதை பூமிக்குள்ளே கொண்டு வரணும், அதை தங்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீரை நீங்கள் தொட்டு பார்க்கலாம், குடிக்கலாம். அந்த நீர் தான் விதைக்குள்ளே போய் இரண்டரை கலந்து அந்த விதை அல்லது அந்த உயிர் ஆற்றலை உள்வாங்குவதற்கு அதுதான் முத முத கற்றுக் கொடுக்குது. இதுதான் அவங்க அப்பா பாருன்னு அம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி. சரியா? விதை கருவாக இருக்கும், ஆனால் அதை உருவமாகவும் உயிராகவும் மாற்றுறது யார்? தண்ணீர் தான். நான் போன பதிவில் கூட சொல்லியிருப்பேன், தமிழை வந்து அம்மான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அம்மா தான் என்ன செய்கிறாங்க, கருவாக இருக்கும் எல்லா உயிரும், அந்த உயிரை உருவமாக மாற்றுறதே அம்மா தான். அதுக்கு உயிர் கொடுக்கறது அம்மா தான். உண்மையாகவே அந்த கருவுள்ளே இருக்கிற உயிர் ஏஞ்சி வந்து தொட்டு பார்த்துக்கும். அது செடியாக இருந்ததுன்னா காற்றை பார்க்கும், தண்ணி குடித்து பார்க்கும், பூச்சி வந்ததுன்னா தெருத்தும், பூச்சியாக இருந்ததுன்னா என்ன செய்யும், அது வெளியில் வந்து மேய பார்க்கும். மனுஷனாக இருந்தால் என்ன செய்வான், கருவாக இருக்கும்போது நம்மளுக்கு யாருன்னு தெரியாது இல்லை, நம்மளுக்கு உருவமாகவும் உயிராகவும் கொண்டு வந்து உண்மையாகவே நம்ம தொட்டு பார்த்துக்கிறோம், பேசிக்கிறோம். நீ என்ன பெரிய ஆள், நான் என்ன பெரிய ஆளுங்கிறோம்ல, அதுக்கு யார் காரணம்? அம்மா தான் காரணம். இல்லாட்டினா விதையாகவே இருந்து அப்படியே செத்துருப்போம் நம்ம. எல்லா விதைகளும் அப்படியே செத்துருக்கோம். தண்ணீர் தான் எல்லாத்துக்குள்ளேயும் போய் அதை உயிர்களாகவும் செடிகளாகவும் கொடிகளாகவும் உடல்களாகவும் மிருகங்களாகவும் பறவைகளாகவும் மனிதர்களாகவும் மாறுறதுக்கு கூட தண்ணீர் ஆதாரமாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணீர் இயற்கைங்கிற பேரில் உண்டானாலும் பூமியில் நிற்கிதா எங்காச்சும்? எப்படி உண்டாக்குறதுன்னு யாராவது தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்களா? அப்படி தெரிஞ்சு வச்ச இனம்தான் இந்த பகுதியில் வாழ்ந்த இனம். அவங்கள தமிழர்கள் நான் சொல்லலை, ஆனால் அவங்க பேசின மொழி தமிழ் மொழி. சரியா? அதனால தான் நம்ம தமிழர் வேளாண்மை அப்படின்னு சொல்கிறோம். ஜப்பான் டெக்னாலஜி, ஜெர்மன் டெக்னாலஜின்னு சொல்லலையா? அந்த மாதிரி தமிழர்கள் நீரை உருவாக்குவதற்காக மருதம் என்ற ஒன்றை செயற்கையாக உருவாக்கினார்கள். அது திணை. வயலும் வயல் சார்ந்த இடமும். இப்போ நம்ம பார்க்குறதுங்க திண்டிவனம் கீழ்பாசார் எஸ்எம்கேவுக்கு பண்ண இது வந்து 12வது பதிவு, தமிழர் வேளாண்மையில் நீரின் பங்களிப்பு. இந்த மாதிரி தரிசாக கடந்த பூமி தாங்க. நீரை உருவாக்குறதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும். இதில் நெல்லை போட்டால் முளைக்குமா? முளைக்காது. இங்கே முளைக்குதுங்க நெல். அப்படியே பக்கத்தில் தான் பார்க்குறீங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், வரப்போ உயர்த்தணும். போன வருஷம் இது தெரியுது பாருங்கள், வரப்போ உயர்த்தணும். இந்த மாதிரி தரிசாக கிடந்த பூமியில் வரப்போ உயர்த்தணும். நெல்லை போட்டோம், நீர் வந்துச்சு, நெல் முளைச்சிது.
நெல் முளைச்சிது, ஆனால் போதுமான அளவு நீர் வரல. இங்கே பாருங்கள், கதிர் கூட வந்திருக்கு. தண்ணி இருந்திருந்தால் காய்ச்சிருக்கும், தண்ணீர் இருந்திருந்தால் நெல்லாக மாறி இருந்திருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு நீரை நிறுத்த முடியல, நீர் வரலை, பத்தலை. பக்கத்துலலாம் பெஞ்சுது, அங்கே அந்த அளவு இல்லை. இங்கே தண்ணீர் நின்று நெல் விதைச்சி நெல் முளைச்சிது. என்ன வரப்போ பாருங்கள், என் உயரத்துக்கு மேலே நெல் விளையணுன்னா இன்னும் தண்ணி வேணும், இன்னும் நீரை உள்ளே கொண்டு வரணும். காற்றுல இருக்கிற நீராவியை நீராக மாற்றி பூமிக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கான வேலையை தொடர்ந்து செய்யணும். ஆரம்பத்தில் நீருங்கிற ஒன்றை உருவாக்குறது எப்படின்னு அவன் எப்படி யோசிச்சிருப்பான் பாருங்கள். உழுது உழுது மண்ணை கீறி கீறி மண்ணை உழுது உழுது குளிர்ச்சியை உள்வாங்க வச்சுருக்கிறான், மண்ணை ஆற்றிருக்கிறான். ஒரு பொருள்லேருந்து வெப்பம் வெளியேறினா தான் அது குளிர்ச்சி அடையும்னு சொல்லி தாங்க மண்ணை உழுது உழுது உலர்த்திருக்கான். உலர்த்தி உலர்த்தி தாங்க அந்த மண் வெப்பத்தை இழந்து இழந்து தாங்க குளிர்ச்சியாகி குளிர்ச்சியின் வடிவமாக நீரை உள்வாங்குது. அப்படி தாங்க நம்மளும் இதில் 3 லேயர் வரப்படுத்து வயலை உண்டாக்கணும். 6-7 அடி உயரம் போட்டோம். நீர் வந்ததுங்க. ஒரு மழை பெஞ்சுது, விதைச்ச நெல்லெல்லாம் முளைச்சிது, கதிரும் வந்தது. ஆனால் அந்த கதிர் முத்து பால் பிடிச்சி அது மீண்டும் விதையாக மாறுறதுக்கு இல்லை, விதையாக மாறுறதுக்கான அளவுக்கு மழை பெய்யல. தாயினா யாருங்க? சொன்னல, கருவிலேருந்து ஒரு உயிரை வெளியில் கொண்டு வந்து உடம்பாகவும் உயிராகவும் மாற்றி உண்மையாகவே அது தொட்டு பார்த்துக்கும், பேசும், சிரிக்கும், ஒன்றோட ஒன்று உறவாடும். அது தாவரமாக இருக்கும், விதையாக இருக்கும், செடிகளாக இருக்கும், கொடிகளாக இருக்கும், ஆடு மாடுகளாக இருக்கும், விலங்குகளாக இருக்கும், புழு பூச்சிகளாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் தாய் என்பது என்னங்க? ஒன்று தான். அந்த தாய்ங்கிற ஒன்று இல்லைன்னா ஒரு கரு வந்து உயிராகி உடலாகி வெளியில் வந்து உலகத்தில் அது நடமாடாது. அது செடியாவோ கொடியாவோ மரமாவோ புழுவாவோ பூச்சியாவோ ஆடாகவோ மாடாகவோ எதா வேணாலும் இருக்கலாம். தாய் என்பது எல்லா உயிருக்கும் போகுது. அந்த தாய்க்கும் ஆனால் தண்ணீர் ஒன்று தேவைப்படுது. எல்லா உயிர்களுக்கும் அது மாதிரி விதைக்கு தண்ணீர் தேவைப்படுது. அந்த தண்ணீரை எப்படி உருவாக்குறதுன்னு யோசிச்சான் பாருங்க, அவன் தாங்க மருதம்ங்கிற திணையை வடிவமைச்சவன். இன்றைக்கி தேதி வந்துங்க 5/2/2026. தமிழர் வேளாண்மையில் நீரின் பங்களிப்பு. நீரை வேளாண்மையை நீரை உருவாக்குறதுக்காகவும் பூமியில் இருக்கிற உயிர் சூழலை வடிவமைக்கிறதுக்காகவும் நம்ம பேசிட்டோம். இங்கே தாங்க அந்த உயிர் சூழலை வடிவமைக்கிற வேலையை செஞ்சாங்க. பூமியில் அதிகரிக்கிற வெப்பத்தெல்லாம் கடத்துகிற பொருள் வந்து தண்ணீர் தான். வெப்பம் குறைஞ்சதுன்னா அதை தேக்கி வைக்கிற பொருளும் தண்ணீர் தான். சரியா? வெப்பத்தை தேக்கி வைக்கிற பொருளும் அளவுக்கு அதிகமாக இந்த தண்ணி சூடாச்சுன்னா நெருப்பு என்ன செய்யும்? எரிஞ்சதுன்னா அப்படியே காற்றுல போயிடும். ஆனால் தண்ணீர் மேலே வச்சிங்கன்னா என்ன செய்யும்? தண்ணீர் சூட்டாக வாங்கிட்டு அங்கேயே இருக்கும். அந்த மாதிரி குறைச்சலான வெப்பம் இருக்கும்போது அதை தேக்கி வைக்கிற வேலையும், அதிகமாக வெப்பம் அதிகரிச்சதுன்னா அதை ஆவியாக மாற்றி கடத்துகிற வேலையும் தண்ணி தான். அதனால் பூமியை பூமியாக வச்சுக்கணுன்னாலே என்ன வேணும்? தண்ணி வேணும். அந்த தண்ணி பூமி உள்ளே போனால் தான் பூமியில் அதிகரிக்கிற சூட்டை கடத்தும். பூமிக்கு வெளியில் இருந்தால் தான் சூரியன்கிட்டேருந்து வர்ற சூட்டை கடத்தும். அப்போ தான் பூமி ஒரு சுதந்திர கோளாவே வாழ முடியுங்க. அந்த வேலையை அண்டார்டிகாவிலலாம் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே மேகக்கூட்டங்களை உருவாக்க முடியாது, நீரை உள்வாங்க முடியாது. அண்டார்டிகாவில் மைனஸ் டிகிரியில் வைப்போம். அது வேணால் மைனஸ் டிகிரியில் இருக்கிற வெப்பத்தை தான் கடத்தும். 100 டிகிரிக்கு மேலே அதிகரிக்கிற வெப்பத்தை அண்டார்டிகா கடத்தாது. அண்டார்டிகாவில் இருக்கிற பனிமலைகள் கடத்தாது. அரேபிய பாலைவனத்தில் கடத்துமானா அங்கே தண்ணீரே இல்லை. அங்கே வெப்பம் பட்டுதுன்னா நேராக தாக்கும். அதை கடத்த வேண்டிய பொருள் அங்கே இல்லை. ஏங்க இப்போ வாச்சும் புரிஞ்சுக்கோங்க. பூமியை சமநிலைப்படுத்தணும்னா பூமிக்குள்ளே தண்ணீர் போகணும், பூமிக்கு வெளியில் தண்ணீர் போகணும், தண்ணீர் நிற்கணும். அந்த சமநிலைங்கிறது என்னங்க? உயிர்கள் வாழக்கூடிய நிலை. பூமி பூமியாக இருக்கணும்னா நீரை அமைக்கணும். அவன் நல்லா தாங்க இதையெல்லாம் யோசித்து எழுதுனான், நீரின்றி அமையாது உலகுன்னு. நம்ம செலவச்சு முடிச்சிட்டோங்க. நன்றிங்க, வணக்கம். நீரை உருவாக்குறோம். கீழ் பசாரில் மொதல் வருஷம் நெல் விதைச்சி பாழாக போச்சு. நெல் முளைச்சிது, கதிர் வந்தது, ஆனால் விதையாக மாறலை. தண்ணிக்குது என்ன பத்தலை? மண்ணுக்கு தண்ணீரை உள்வாங்கும் திறன் பத்தலை. தண்ணி போதுமான அளவு வந்து இறங்கலை. தாயோட இறக்கம் இல்லைன்னா அப்பா உடம்புலையே கரு செரித்து அழிஞ்சு போயிருக்கும். அந்த தாய்க்கு சமமாக நம்ம தண்ணீரையும் பார்க்குறோம். தமிழில் ஒரு சொலவடை உண்டுங்க, தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தாய் உயிரோடு இருக்கிறதுக்கும் தாய் கருப்பைக்குள்ளே குழந்தை உயிரோடு இருக்கிறதுக்கும் தண்ணி தாங்க காரணம். அந்த தண்ணியை மீண்டும் உண்டாக்குறோம். இடம் திண்டிவனம் கீழ் பசார் SMK பண்ண. இன்றைக்கி பதிவிடுற நாள் 5/2/2026. தமிழர் வேளாண்மையில் நீரின் பங்களிப்பு பதிவு 12. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.